ரெட்டேரி மேம்பாலம் இது. இது உள்ளே போனோம்னா இந்த கடப்பா ரோடு போய் விடலாம். நடைப்பயிற்சிக்காக வந்தேன். UPVC Windows and door கடைங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த கடைசிக்கு போனால் அந்த ரெட்டேரி சந்திப்பு போயிடலாம். இப்போ அப்படியே நான் வீட்டுக்கு தான் திரும்பி போக போகிறேன். இதுதான் அந்த மேம்பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. இது மெட்ரோ ரயிலுக்கான இதுதான் மேம்பாலம். இது பாலம் நடை, இது போக்குவரத்துக்காக கட்டப்பட்ட பாலம் இது. நமக்கு தெய்வம் என்றாலே எல்லோருக்கும் ஞாபகம் வர வேண்டியது யார் என்றால் தாய் தான். தெய்வத்துள் தெய்வம் பெண் தெய்வம், அத்தெய்வம் தாய் தெய்வம், தெய்வத்துள் எல்லாம் தலை என்று ஒரு குறளை நான் உருவாக்கினேன். தெய்வத்துள் தெய்வம் பெண் தெய்வம், அத்தெய்வம் தெய்வத்துள் எல்லாம் தலை என்று. தாய் இல்லாமல் உலகமே இல்லை. மனிதன் குரங்கிலிருந்து வந்தாலும் அங்கே ஆண் குரங்கு பெண் குரங்கு இரண்டும் இருந்தது. நம்முடைய மூதாதையர்கள் அவர்கள்தான். இன்று வரும் வழியில் கூட ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலை பார்த்தேன். எதற்கு அவர்கள் இது போல வைக்கிறார்கள் என்றால், எப்பொழுது நாம் அம்மன் கோயிலை பார்க்கும் பொழுது நமக்கு தாயின் ஞாபகம்தான் வர வேண்டும். தாய் தான் ஒரு கருவுற்று ஒரு குழந்தையை உருவாக்குகிறாள், ஒரு குடும்பத்தையே உருவாக்குகிறாள், குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள், சீராட்டி வளர்க்கிறாள், அவர்களுக்கு பாசத்தை தருகிறாள், உணவை தருகிறாள், எல்லாவற்றையும் தருகிறாள், கல்வியை தருகிறாள், மொழியை தருகிறாள், அனைத்தையும் அவள்தான். ஆனால் உலகத்திலேயே தெய்வத்துள் தெய்வம் பெண் தெய்வம்தான். அந்த பெண் தெய்வத்தை எங்கிருந்து வருகிறது என்றால், நாம் முதலில் சிறிது புரிந்து கொள்ள வேண்டியது குழந்தைதான், பெண் குழந்தைதான். பெண் குழந்தை வளர்ந்து அவள் பருவமடைந்து திருமணமாகி ஒரு கணவனுடன் சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்கி ஒரு குடும்பத்தையே உருவாக்குகிறாள். அந்த வகையில் ஆணை விட பெண் சிறந்தவளாக இருக்கிறாள் எல்லா வழியிலும். பெண் புலவர்கள் இருந்துள்ளார்கள் தமிழ்நாட்டில். வட மாநிலங்களில் அவ்வளவு இல்லை, உலகத்திலும் அப்படி இல்லை. ஆனால் தமிழ் புலவர்கள் இருந்துள்ளார்கள், தமிழ் போராளிகள், பெண் போராளிகள் தமிழ்நாட்டிலே இருந்துள்ளார்கள்.
இலக்கியத்தை எழுதியுள்ளார்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி என்று பல. ஆனால் 7ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு கதைகளை வைத்து அவர்கள் புராணத்தை எழுதினார்கள். அந்த நமக்கு அவசியமற்றது, அதில் உண்மை எதுவுமே இல்லை. இப்போ கோவலன் கண்ணகி கதையை எடுத்துக்கொண்டால் சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள். மணிமேகலை எடுத்துக்கொண்டால் அவர் துறவி, புத்த துறவி. ஒரு 2000 வருடத்திற்கு முன்பு சமணர்களும் பௌத்தர்களும் தான்
அரைகீரை, சிறுகீரை, முளைக்கீரை, மந்தகாளி, பாலக்கீரை, கீரை கீரை.
அவர்கள்தான் நமக்கு வந்தது. இந்து மதம் என்று யாருக்கும் தெரியாது. நான் எந்த மதத்தையும் குறைவாக சொல்வதில்லை. ஆனால் இந்த மதங்களெல்லாம் வருவதற்கு முன்பு சமணமும் பௌத்தமும் தான் இந்த இந்தியாவிலே தோன்றியது. அப்பொழுது மற்ற மதங்கள் இல்லை. நாமெல்லாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய மற்ற மதங்கள் எதுவுமே இல்லை. கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், யூத மதமாக இருக்கட்டும், இஸ்லாம் மதமாக இருக்கட்டும், அதெல்லாம் இல்லை. ஆனால் பௌத்தமும் சமணமும் முன்னடியே தோன்றியது. அதனால்தான் இன்று சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மதம் பௌத்தம்தான், புத்த மதம்தான். 2500 வருடங்களுக்கு முன்பு தோன்றிய மதம் பௌத்த மதம்தான். அதன் பிறகுதான் மற்ற மதங்கள் எல்லாம் தோன்றின. ஆனால் புத்த மத கொள்கைகள் தான் பல நாடுகளுக்கு பரவியது. சீனாவுக்கு சென்றது, கொரியாவுக்கு சென்றது, வியட்நாமுக்கு சென்றது. பல நாடுகளுக்கு சென்ற மதம் பௌத்த மதம்தான். இலங்கைக்கு சென்றது. பல புத்த கோயில்களுக்கு நான் சென்று வருவது வழக்கம். காரணம், அந்த கொள்கைகள் எனக்கு உடன்பாடாக இருந்தது, பிடித்ததாக இருந்தது. மற்ற மதங்கள் எல்லாவற்றையும் விட இந்து மதம் முற்றிலுமே பொய்களாக, கற்பனையாக அவர்கள் கதையை எழுதினார்கள், சிலைகளை செய்தார்கள், உருவகப்படுத்தினார்கள். ஆனால் பௌத்தமும் சமணமும் முற்றிலும் வேறுபட்டது. அதனால்தான் சமண மதத்தை இந்த சைவர்கள் அழித்து விட்டார்கள். ஆனால் புத்த மதம் இன்றளவும் உலகளவில் இருக்கிறது. பல புத்த பிக்குகள் பல வடநாடுகளில் இருக்கிறார்கள்.
உலகெங்கிலும் பல நாடுகளில் இருக்கிறார்கள். ஏன் என்றால் அதை எல்லோரும் மதிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய நடைப்பயிற்சியே போதித்தல் தான், புத்தருடைய வழிமுறைகள் தான். எனவே எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்றால், இந்த புத்த மதம் ஒரு சிறந்த மதம், சமணமும் சிறந்த மதம்தான். ஏன்னால் அங்கே பொய் கிடையாது, உண்மைக்கு புறம்பாக எதுவும் சொல்வதில்லை, வாழ்க்கையின் நெறிமுறைகளை உள்ளது தான். அதனால்தான் திருக்குறள் திருவள்ளுவரை எழுதினார், திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார். அந்த குறள்கள் இன்றளவும் உலகெங்கிலும் பல மொழிகளில், ஒருவர் சொல்கிறார் 60 நாடுகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்று. எனவே அந்த அளவிற்கு சிறப்பான ஒரு நூல் இருக்கிறது என்றால் அது திருக்குறள் என்பது மிகையாகாது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.